பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. நல்லதை விதையுங்க, நல்ல மரமாக வளருங்க என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் சிறிது நேரம் நாம் தியானிப்போம். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நம்ம வாழும் பொழுது ஒரு கிறிஸ்துவராக தேவனுடைய பிள்ளைகளாக நாம் வாழும் பொழுது நம்ம செய்ய வேண்டியதான விஷயம் என்னென்னா, விதைக்கிறதான ஒரு காரியத்தை நம்ம பண்ணணும். அப்போது விதைக்கும் பொழுது நம்ம எதை விதைக்கணும்னா நல்லதை விதைக்கணும். நல்லதை விதைச்சா நல்லதாக இருப்போம், கெட்டதை விதைச்சா கெட்டதாக இருப்போம். நல்லதை விதைச்சா நல்ல மரமாக வளருவோம், கெட்டதை விதைச்சா கெட்ட மரமாக வளருவோம். அப்போது நம்ம நல்லதை விதைக்கும் பொழுது நம்ம நம்ம மரமாக வளரும் பொழுது நம்மக்கிட்ட நல்ல கனிகளை இந்த உலகத்தில் இருக்கிறதான மனிதர்கள் பார்ப்பார்கள். அதே மாதிரி கெட்டதை விதைக்கும் பொழுது கெட்ட கனிகளை இந்த உலகத்தில் இருக்கிறதான மனிதர்களும் மற்ற மனிதர்களும் பார்ப்பார்கள். ஆக பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம எதற்கு விதைக்க போகிறோம்? நல்லதுக்கு விதைக்க போகிறோமா, கெட்டதுக்கு விதைக்க போகிறோம்? வேதத்தில் சொல்லப்படுகிறது, கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, ஆறு ஏழு எட்டில் நாம் வாசிக்கும் பொழுது ஏழாம் வசனத்தை நாம் பார்ப்போம். மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். தன் மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவு அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் இருப்போம். பிரியமானவர்களே, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். மாம்சத்துக்கென்று விதைத்தால் மாம்சத்தினால் அழிவு அறுப்பான், ஆவிக்கென்று விதைத்தால் ஆவியினாலே நித்திய ஜீவன் அறுப்பான். இன்றைக்கு நாம் எதை விதைக்கப் போகிறோம்? நிறைய சூழ்நிலத்தில் சூழ்நிலையில் உலகத்தில் இருக்கிறதான மக்களைப் போல கிறிஸ்துவர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, மாம்சத்திற்கென்று அதிகமாக விதைக்கிறதான ஒரு சூழ்நிலை பார்க்கிறோம். உலகத்தார்களை விட கிறிஸ்துவர்கள் என்ன பண்ணுறாங்க, மிகவும் ஒரு மோசமான சூழ்நிலையில் இன்றைக்கு இருக்கிறார்கள். பழிவாங்கிறதான எண்ணம், குரோதம், பகை, விரோதம் பாராட்டுதல், குரூப்பிசம், பிரித்து பிரித்து மனிதர்களை வைத்து அரசியல் செய்வது, இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையை இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறதான நவீன அந்த கிறிஸ்துவர்களை நாம் பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு மன கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்போது வேத வசனத்தை ஏற்றுக்கொண்டு உண்மையான கிறிஸ்துவர்களாய் வாழ முயற்சிக்கிறவர்களுக்கு ஒரு ஆலோசனை என்னென்னா, நம்ம ஆவிக்கென்று விதைக்கிறதான ஒரு பிள்ளைகளாக நம்ம மாறணும். ஆவிக்கென்று விதைத்தால் ஆவியினாலே நித்திய ஜீவனை நம்ம அறுக்க முடியும். நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா நித்திய வாழ்வு. அப்போது நித்திய வாழ்வுக்காக நம்ம எதை விதைக்க போகிறோன்னா ஆவிக்கென்று நம்ம விதைக்கிறதான மனிதர்களாக நம்ம மாறணும். இங்கே ஆண்டவராக இயேசுவானவர் கூட மத்தேயு ஏழாம் அதிகாரத்தில் அவர் சொல்கிறார், அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். முட்செடிகளிலே திராட்சை பழங்களையும் முட்பூண்டுகளில் அத்தி பழங்களையும் பறிக்கிறார்களா? அப்படியே நல்ல மரம் நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியில் போடப்படும். ஆதலால் அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம ஆவிக்கென்று விதைத்தால் ஆவியினால் நித்திய ஜீவனாக இருப்போம். மாம்சத்தின் மாம்சத்துக்கென்று விதைத்தால் மாம்சத்தினாலே அழிவாக இருப்போம். இன்றைக்கி நல்ல மரமா கெட்ட மரமா அப்படின்றது நம்ம விதைக்கிறதான விதையை பொறுத்து தான். அப்போ நான் கிறிஸ்துவுக்காக நான் விதைக்கப்பட போகிறேன்னா, கிறிஸ்துவுக்காக நான் வாழ போகிறேன்னு முடிவு எடுத்துட்டோம்னா நம்ம யாருன்னா நம்ம நல்ல மரம். நம்மக்கிட்ட என்ன பார்ப்பாங்க? அந்த ஆவியின் கனிகளை பார்ப்பாங்க. அன்பு, சந்தோஷம், சமாதானம், நற்குணம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டதான குணங்களை நம்மக்கிட்ட பார்த்து நம்மளை என்ன பண்ணுவாங்க? நம்மோடு கூட இருந்து ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அவர்களும் இன்னும் பெருகும்படி தானே ஒரு சூழ்நிலையை நம்மளால் உண்டாக்க முடியும். நல்ல கனிகளை பார்க்கும்போது அவர்களும் நல்ல கனிகளை கொடுக்கணும் அப்படிங்கிறதான எண்ணம் அவர்களுக்கு வரும். அப்போது இன்றைக்கி நல்ல மரம் என்ன பண்ண முடியாது? கெட்ட கனிகளை ஒருபோது கொடுக்க முடியாது. கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க முடியாது. நல்ல கனி கொடாத மரம், இன்றைக்கி நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் நல்ல கனி கொடுக்கல அப்படின்னா அது ஒரு நாளிலே வெட்டுண்டு அக்னியில் போடப்படும். ஆதலால் அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். அப்போ இன்றைக்கி நம்ம எப்படி நல்ல கனி கொடுக்க முடியும்? இன்றைக்கி எப்படி ஆவிக்கென்று விதைக்க முடியும்னா, அதே மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பேனாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதை பிரவேசிப்பதில்லை. ஆக பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் நீங்கள் எதற்காக விதைக்கப் போகிறீர்கள், எந்த மரமாக நீங்கள் வாழப்போகிறீர்கள் என்பதை குறித்து நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள்.
ஒவ்வொரு நாளும் காலை எழுந்திருக்கும் போது ஒரு புது வாழ்க்கையோடு நம்ம தொடங்குகிறோம். இன்றைக்கு எல்லாமே புதிதாக நடக்கப் போகிறது. ஒருவேளை நாம் செய்கிறதான வேலை காரியங்கள் எல்லாமே நேற்று செய்தது போல் இன்றைக்கு இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு தேவன் நம்மை நடத்துகிறதான விதமானது நமக்கு தெரியாது. அடுத்த நொடி என்னதுன்றது நமக்கு தெரியாது. அப்போது அடுத்த நொடி நமக்கு என்னன்னு நமக்கு தெரியாதப்போ நம்ம தேவனுடைய சித்தத்திற்கு நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம என்ன பண்ணோம், அவருடைய கரத்தில் நம்ம ஜீவ பலியாக நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்வை தேவன் என்ன பண்ணார், அற்புதமாய் அவர் மாற்றுகிறவராக இருக்கிறார். ஆக நம்ம நல்ல கனியை நம்ம விதைக்கணும், நல்ல மரமாக வளரணும். நம்மக்கிட்ட நல்ல கனிகளை இந்த உலகத்தின் மக்களும் மற்றவர்களும் பார்க்க வேண்டும். ஆதலால் பிரியமானவர்களை, இந்த காலை வேளையில் உங்களை நல்லவர்களாக தேவனுக்கு உகந்தவர்களாக ஒப்பு கொடுங்கள். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.